வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலை. ரொம்ப முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அதாவது இன்றைக்கி முக்கியமான நாள். என்ன நாளுன்னா, சம்பளம் வரல, அதை வரல, இதை வரலன்னு சொல்லி ஒரு வாரமாக இழுத்து, நேற்றும் குடியரசு தின லீவு, சம்பளம் வரலன்னு சொல்லி அவள் எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணு, உனக்கு இன்னும் சம்பளம் வரலன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்க என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து சம்பளம் வந்துருச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ நான் யாருக்கு வந்து ஜவாப்தாரி ஆகிறது, யார் பக்கம் பேசுகிறது, யாருக்காக வந்து நடக்கிறது? ஏன்னா ஒரு 20,000 ரூபா பணம் யார் அவங்க அம்மாவோட ஆப்ரேஷனுக்காக, கண் ஆப்ரேஷனுக்காக அது கூட கொடுத்து உதவி செய்ய முடியாத ஒரு மக. அவள் என்கிட்ட இருந்து இருக்கிற பணத்தை பூரா அவள் பிடுங்கி வச்சுக்கிட்டு, அவள் கவட்டக்குள்ளேயே எல்லாத்தையுமே நானும் போட்டுக்கிட்டு, அவள் என்ன மாயம் பண்ணுறாளோ மந்திரம் பண்ணுறாளோ தெரியலை. அவளுக்காக நான் ஏன் இவ்வளோ பயப்படுறேன்னு எனக்கு புரியலை. ஆனால் அவள் சொல்கிற காரணம் என்ன, சூர்யா இவ உனக்கு மாத்திரமா உண்மையாக இருக்கா, அவள் பார்த்தா சுகையிலுங்கிற ஒரு பக்கம் ரிப்பாயி, ஒரு பக்கம் சப்பி, இப்படி வந்து ஒவ்வொரு ஆளையாக அவள் பிடிச்சிக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கா. அவளுக்கு எதுக்காக நீ போய் உதவி செய்யணும்? அவள் ஒழுக்கமாக உனக்குன்னு இருந்தால் நீ எல்லாம் செய்யலாம். அவள் உனக்கே கிடையாதே. அவள் எவனுக்கோ ஒருத்தனுக்கு வந்து விசுவாசமாக இருக்கிறவளுக்கு நீ எதுக்கு போய் 40,000 ரூபா கொடுக்குறேன், 50,000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுக்குற? நமக்கு வந்து உன்னைய நம்பி வந்த நான் இருக்கேன்ல, எனக்கு வந்து பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க காலேஜ் சேர்க்கணும், அடுத்து எனக்கு வீடு வாங்கணும், இதுக்கு ரூபா சேர்க்குறத விட்டுவிட்டு ஏலச்சீட்டு கட்டணும், அதுபோக வந்து நகைக்கு கடன் இருக்குது, மாதம் மாதம் இஎம்ஐ இருக்குது, நம்ம கூடிய வரக்கூடிய வருமானம் வரவுக்கும் செலவுக்குமே பத்தாமல் போய்கிட்டு இருக்குது. இப்படி சூழலில் எதுக்கு நீ உன் பொண்டாட்டிக்கு வந்து நான் ரூபா தர்றேன் ரூபா தர்றேன்னு சொல்லி தினம் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வர்ற, வீடு பார்க்க போகிறேங்கிற, அப்புறம் போகலைங்கிற, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிற, அங்கே போய் ஒரு மாதிரி பேசுகிற அப்படின்னா எனக்கு இருக்கிறது ரெண்டு பேர் மேலேயும் உள்ள பயம். அதாவது சுமிக்கு வந்து ஏதாவது செய்யலாம்னா இவ விட மாட்டேங்கிறா. சரி, இவளுக்கு ஏதாவது செஞ்சு முடிச்சுட்டு இவளை கரை சேர்த்து விட்டுட்டு நம்ம போய் குடும்பத்தோட சேரலான்னா அதுக்கு அவ விட மாட்டேங்கிறா. ஆக ரெண்டு பேருமே என்னை மாற்றி மாற்றி இதில் எனக்கு வந்து ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. இந்த விஷயம் நடக்குதே, இப்போ சுமியும் பணத்துக்காக தான் என்னை கூப்பிட்றான், சூர்யாவும் பணத்துக்காக தான் என்னை வச்சிருக்கான். ஆக வப்பாட்டி வச்சவன் காலம் போய் வப்பாட்டி என்னைய வச்சிருக்கிற காலம் மாறி போச்சு. உலகம் இப்போ அப்படி தான் தலைகளை என் வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்குன்னு சொல்ல வர்றேன். மற்றவங்க வீட்டிலலாம் வந்து ஒரு கூத்தியாலோ வப்பாட்டியோ இருந்தால் அவன் சொல்கிறத தான் அவ கேட்பான். உனக்கு இவ்வளோ தான் தருவேன், மாதம் மாதம் இவ்வளோ தான் உனக்கு, இதை வச்சுக்க, இந்தா ஓடு, உனக்கு என்ன அரிசி பருப்பு வேணுமா, பருப்பு ஜாமான்கள் வேணுமா, இந்த கறிமீன் வேணுமா, இந்தா குடிக்கணுமா குடி, இந்தா வா, சல்லாபம் உல்லாசம், அதோடு முடிச்சுட்டு ஊருக்கு ஒதுக்கு புறக்கமாக வாழ்ந்துக்கிட்டு போன காலம் ஒரு காலம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அப்படியே நிலமை தலைகீழ்.
என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, சரி அவங்களுக்கு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பணம், இத்தனை வருஷம் ஆச்சு. நானுமே இதை வந்து யார் யோசிக்கணும்னா நான் யோசிக்க வேண்டியதில்லை, சூர்யா யோசிக்கணும். இத்தனை வருஷம் ஆகுது, 6 வருஷமாக வந்து சுமி என் கூட தான் என்னை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையவே விட்டு கொடுத்துருச்சு. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. நானும் ஆல்ரெடி ஒரு வீடை எழுதி கொடுத்துட்டு பத்திரம் முடிச்சு வச்சுட்டு தான் வந்தேன். சரி இவ கூட வந்தா நாளை பின்ன ஏதாவது போதையில் ஏதாவது பத்திரத்தில் கையெழுத்தை போட்டுக்கிட்டு கொடுத்துருவான். பண விஷயம், வீடு விஷயம், நாளைக்கு வில்லங்கத்தில் வந்து முடிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். சரி அந்த விஷயம் வந்து இன்றைக்கி என் மகன் வந்து இல்லை எனக்கு வீடு வேணும், நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறது, லைவ் போடுறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது என் பிள்ளையோட எதிர்காலத்தை பாதிக்குதுன்னு சொல்லி அவன் வீட்டை விட்டு வெளியே போன்ட்டான். இதான் நடந்த சம்பவம். ஏன்னா எதாக இருந்தாலும் இன்றைக்கி நான் உடச்சி பேச போகிறேன். பேசினாதான் இதுக்கு ஒரு தீர்வு வேணும். ஏன்னா நானும் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. யாராவது ஒரு பக்கமாவது உண்மையாக இருக்கணும். இவளுக்கும் உண்மையாக இருக்க முடியலை, அவளுக்கும் உண்மையாக இருக்க முடியலைன்னா நான் எதுக்கு வாழணும்? ஒரு ஆம்பளையாக என்னால் வந்து சுயமாக ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலமையில நான் ஏன் உட்காந்துருக்கணும்? எதுக்கு நான் யாருக்கும் பயப்படணும்? இல்லைன்னா மொத்தத்துக்கு 2 பேருமே கை கழுவி விட்டுட்டு எங்கிட்ட போய் தொலையலாங்கிற மைண்டு கூட எனக்கு வந்துச்சு. இருந்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிற நிலைமையில் இருக்கிறதுனால தான் நம்ம குழம்ப வேணாம், எதாக இருந்தாலும் தெளிவாக யோசிப்போங்கிறதுக்காக தான் இந்த முடிவு. ஒரு பக்கம் சூர்யாவுக்கு சொல்ல வர்ற ஒரே விஷயம் என்னென்னா, ஏதோ 6 வருஷம் அவ உன்னை விட்டு பிரிஞ்சு, உன்னைய விட்டு இல்லை சுமியை விட்டு பிரிஞ்சு நான் உன் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில சில தேவைகள் இருக்கும். ஒரு 40 ரூபா 50 ரூபாங்கிறது வந்து ஒரு வீடு விஷயமாக தான் கேட்குறாளே தவிர ஆடம்பர செலவுக்கோ இல்லை வேறு எதுக்கோ கேட்கல. அவங்கள அப்போ இவன் என்ன சொல்கிறா, அப்போ சுமிக்கு என்ன வருமானம் இல்லையா, யூடியூப்பில் வர்ற காசு வருதுல்ல, அதை வச்சு வீட்டுக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வி கேட்குறா. அதே கேள்வியை திருப்பி இவளை கேட்டால், உனக்கும் வருமானம் வருதுல்ல, உனக்கு நீ அவங்க அம்மாவுக்கு வந்து ஏதாவது செய்யலாம்ல, செய்யலை விட்டுரு. சரி என் குடும்பத்துக்கு நான் செய்யணும்னு நினைக்கும் போது அதில் வந்து முட்டுக்கட்டை போடாத. ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபாவில் அட்வான்ஸ் கொடுக்குறனால ஒன்றும் தப்பு கிடையாது. வருஷம் பூரா உனக்கு தான் சம்பாரித்து சம்பாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு தடவையாவது சரி அவளுக்காக விட்டு கொடு அப்படிங்கிறத நான் சூர்யா கிட்ட கேட்குறேன். விட்டு கொடுன்னு கேட்பேன். சப்போஸ் நீ கொடுக்க முடியலை, அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னா உன் கண்ட்ரோலுக்கு நான் வரமாட்டேன். என் விஷயத்தை என்னையை பார்க்க விட்டுரு, நான் உங்களுக்கு எது செய்கிறேன்னா நான் செஞ்சுக்கிறேன். இதை கேட்டு தான் செய்யணுங்கிற அந்த அதிகாரத்தையும் உரிமையும் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இருந்தாலும் சரி உன் கூட தான் இருக்கேன், இன்றைக்கி நான் போய் ரூபாயை கொடுத்துட்டு வர்றேன்னு வைங்களேன், அதுக்கு அடுத்து என்ன செய்வேன், என்னையை போட்டு அந்த பிரச்சனையை வச்சே ஒரு 3-4 நாளைக்கு போட்டு மண்டையை காய விடுவா. 4 பேர்கிட்ட ஐடியா கேட்பா. ஏன்னா இவ பெத்த தாய்க்கே ஒரு 20,000 ரூபா கொடுக்குறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கொடுக்காதவ, ஏன் பொண்டாட்டிக்கு இவன் 40,000 ரூபா 50,000 ரூபா எண்ணி எடுத்து கொடுத்துருவாளா? ரொக்கமாக கொடுக்க போகிறது கிடையாது. பஞ்சாயத்து ஆக போகிறது ஆக போகிறது தான்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் சமாளித்து சமாளித்து பார்த்தேன். சுமியை ஏமாற்றி பார்த்தேன். எப்போ அன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும். நானா சுமி இந்த ஃபோன் பண்ணிருச்சு, என்னால் ஃபோன் எடுக்க முடியல. கடைக்காரனுக்கு பயந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்ச கதையாக இப்போ ஃபோன் அட்டன் பண்ணால் பயமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஃபோன் அட்டன் பண்ணால் எப்போ வர்றீங்க, மைனா பட கதாநாயகி மாதிரி தான் அடுத்து எப்போ வர்றீங்க, நீங்கள் வந்தே ஆகணும், வீடு பார்த்தே ஆகணும். ஏன்னா நேற்று நைட்டு கூட நான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நான் வர்றேப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு பார்க்க போவோம், எங்கேயாவது வேறு பக்கம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நாள் இழுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். நடக்காது போல். நான் பார்த்த வீடே தான் எனக்கு வேணும். அதுதான் வந்து ஸ்கூலுக்கு பக்கமாக இருக்குது. என் பேரே வந்தாலும் அவனை வச்சு பார்க்குறதுக்கு, அவனுக்கு ஏதாவது சூப்பு ஒரு நல்லது கெட்ட செஞ்சு கொடுக்குறதுக்கு அதுதான் தேவைப்படுது. வேறு வீட்டுக்கு நான் போக விரும்பலைன்னு சொல்லி ஒரே புடிவாதமாக அந்த வீடை தான் பிடிச்சாகணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறான். இன்றைக்கி கிளைமேக்ஸ். ஒன்று இவளுக்கு பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்கலன்னா இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவா. இவ பணம் கொடுத்துட்டா இவ அடுத்து என்ன ஆட்டம் ஆட போகிறா, இவளுடைய அந்த இதை தான் உங்களுக்கு தெரியுமே, கொடூரமான இன்னொரு முகத்தை காட்ட போகிறா. இதில் ரெண்டுலேயும் நான் என்ன பண்ண போகிறேங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சுமிக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு சின்ன அட்வைஸு, இது வந்து அவள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிறலாலும் சரி, இந்த விஷயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாரு. ஏன்னா உனக்கு வந்து நீ பேசுகிற பேச்சுக்கும் நீ யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு தேனா முண்டா ஆனா முண்டான்னு கத்துற கத்துக்கும் யாருமே உனக்கு வீடு தர மாட்டாங்க. அதுபோக இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு யூடியூப்பரு இந்த இதில் எல்லாம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து வீடுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம யார் சர்ச்சையில் உள்ளவங்க, எங்கே போனாலும் உன்னையவும் என்னையவும் தெரியாத ஆள் கிடையாது. நான் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க வந்தாலோ இல்லை என் மூஞ்சியை பார்த்தாலோ இவர் தான் அந்த டிக்டாக் சூர்யா ரவுடி பேபி கூட இருப்பார்ல, அவர் தானே அவர், இந்த அம்மா தானே அந்த அம்மாவுடைய மூத்த பொண்டாட்டி, ஆக இவங்களுக்கா வீடு சபாசு, சரி இருக்கட்டும் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு தர போகிறது இல்லை. ரெண்டாவது, நீ ஒரு வீட்டுக்கு போனாலுமே அங்கே போய் உருப்படியாக வந்து உட்காந்து வீடியோ போட்டு கெட்ட வார்த்தை பேசாமல் இல்லை விழாக்கு சமையல் வீடியோவாக போட போகிற கிடையாது. அங்கேயும் போய் உட்காந்துட்டு இப்போ நான் ஒரு 40 ரூபா 50 ரூபா கொடுக்குறேன்னு வைங்க, இந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம்னு அதோட சும்மா இருப்பாளா? திருப்பி திருப்பி சூர்யாவை வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான். நேற்று கூட பார்த்தேன், ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு அவளை கெட்ட கெட்ட வார்த்தையில் கிழிச்சு வச்சுருக்கான். இவளத்துக்கு சூர்யா வாயவே திறக்கலை. அமைதியாக வந்து பூ போல் என் கூட வந்தா, கோயிலுக்கு போனோம், கருப்புசாமியை கும்பிட்டோம், கறி விருந்து தின்னோம், வீட்டுக்கு வந்தோம், நிம்மதியாக இருந்தோம். ஆனால் நாங்களே வம்புழு காட்டினாலும் சுமி சும்மா இருக்க மாட்டான். அவளுக்கு வேறு கண்டென்ட் இல்லை. எங்கள் ரெண்டு பேரையும் தான் கழுவி கழுவி ஊற்றணும். அப்படிங்கும்போது புது போகிற வீட்டில் உட்காந்துக்கிட்டு கத்துவா, கதறுவா, அழுவா, ஒப்பாரி வைப்பா, ஏதாவது ஒன்று பண்ணுவா. அதுக்கு நீ உன் சொந்த வீட்டிலே இருந்துக்கிற வேண்டியதானே, உனக்கு எதுக்கு இப்போ இன்னொரு வீடு? நான் கேட்குறேன். நான் கூட என் மகன்கிட்ட பேசுகிறேன்றதுக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, சுடுகாடு பக்கத்தில் இருக்கிறனால ஓயாமல் அங்கிட்டு போனோம், போகுது வருது, எரிக்கிறாங்க புதைக்கிறாங்கண்டா.
அதே ஏரியாக்குள்ளே தானே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடு இருக்குது. அதே வீட்டில் தானே இப்போ என் மகன் வந்து இருக்க போகிறேங்கிறேன். இப்போ என் மகனே பிரச்சனை பண்ணலைங்க. இப்போ என் மகன் வந்து சும்மா அவன் பாட்டுக்கு சரி ரைட்டு போன அம்மா திரும்பி வந்துருச்சு, நம்மளுக்கு பேரனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இருந்துட்டு போட்டோம், என்ன வார்த்தைகளை பேசாமல் லைவ் அது இதுன்னு போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தையை பேசாமல் அமைதியாக போங்கன்னு சொல்லி அவன் விட்டு கொடுத்துட்டான். ஆனால் இப்போ சுமிக்கு என்ன தெரியுமா, கூட இருக்கிற ஆளுங்க பூரா உசுப்பேத்துறாங்க. சூர்யாவுக்கு நகையாக செஞ்சு தள்ளுறாரு இந்த மாமா, கழுத்து பூரா பாருங்கள், நேற்று கோயிலுக்கு போனால் அம்புட்டு நகை போட்டிருக்கா, வளையல் போட்டிருக்கா, தோடு போடுறா, செயின் போடுறா அப்படின்னு சொல்லி போட்டுப்ப நீயும் உன் பங்குக்கு புடுங்கு, அவர்கிட்ட இருக்கிற காசை வாங்கு அப்படின்னு சொல்லி சுமியை இப்போ உசுப்பேத்தி விட்டு 90% அவங்கள வந்து உசுப்பேத்தினதுல தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிது இந்த விஷயம். மற்றபடி ஏன் நீயே விட்டு கொடுக்கணும் உன் உரிமையை, நீ தானே பொண்டாட்டி, எதுக்காக அடுத்த பொம்பளை எங்கேயோ இருந்து வந்தவ ஒரு கூத்தியா வப்பாட்டி அவன் 50 காசை பிடுங்கி நகை நட்டை போட்டுக்கிட்டு ஊரில் வந்துக்கிட்டு அப்படியே காரில் பகுமானமாக போகிறா வர்றா, உன்னைய வெறுப்பேத்துறா, நீ எதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, நீயும் காசை பிடுங்கு, நீயும் வாங்கு, சும்மாவாவது ஒரு வீடை பிடிச்சி போடு, 40,000 ரூபா 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு, இல்லை 1 லட்சம் கொடுக்க சொல்லு, மாதம் மாதம் ஒரு தொகையை வாங்கு அப்படின்னு சொல்லி பட்டணை போட்டு விட்ருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது யார் தெரியுமா? நான் தான். ஏன்னா இதில் இப்போ முடிவெடுக்க முடியாமல் நான் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கேங்க. சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், என்னால் இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை. காசை கொடுத்தா இவளுக்கு இவ பிரச்சனை பண்ணுவா, கொடுக்கலன்னா அவள் போய் இப்போ பஞ்சாயத்து வைக்க போகிறான். நான் என்ன முடிவெடுக்கிறது? சுமி, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் உனக்கு நல்லது. இப்போ இருக்கிற வீட்டிலே இருங்க, ஒரு சொந்தமாக கூட ஒரு வீடை பிடிங்க. இப்போ மாதம் மாதம் உனக்கு நான் 10,000 ரூபா தர்றேன்னு சொன்னேன் தெரியுமா, கூட கூட ஒரு 10,000 ரூபா போட்டு 20,000 ரூபாயா தர்றேன் மாதம் மாதம். ஒரு இஎம்ஐயில் வந்து ஒரு புது வீடை பிடிச்சி டீவா கூட கட்டுங்க. எதுக்கு தேவையில்லாமல் இப்போ ஒரு வீடு பிடிக்கிற 8,000 ரூபா வாடகைங்கிற, 50 ரூபா அட்வான்ஸுங்கிற, மாதம் ஓடி போகிறதே தெரியாது. டக்குன்னு ஒரு மாதம் இப்படி சுண்டி சொடக்கு போடுற நேரத்தில் ஓடிடும். மாதம் மாதம் அடுத்து என்ன பண்ணுவ, இன்றைக்கி அட்வான்ஸு காசு கேட்டவ நாளைக்கு வாடகை நீ தான் கொடுக்கணும்ப. இப்போ தான் இப்படி தான் யூடியூப் வர்ற வருமானத்தை பூரா நீ வச்சுக்கிட்டு என்னைய தான் வந்து அட்மினுக்கு வந்து சம்பளம் கொடுன்ட்ட. நாங்கள் அதுக்காகவே அந்த அட்மினை விட்டே வெளியே வந்தோம். குமரேசனை விட்டு விலகுறதுக்கு காரணம் மெயினாக அதுவும் ஒன்று தான். இவளே வந்து இவளுக்கு பில்லு நான் தான் கட்டுறேன், ஏர்டெல் பில்லு கட்டுறேன், இது போக வந்து மாதம் மாதம் வந்து ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு பணம் தர்றேன், இது போக வந்து கறி மீன் அரிசி முட்டை பருப்பு நெய் எல்லாம் வாங்கி போடுறேன். இது தவிர்த்து வீட்டுக்குன்னு சொல்லி இப்போ அடுத்து வாடகை பிரச்சனை என் தலையில் தான் வந்து விடியும். அது ஒரு 8,000 ரூபான்னு வைங்களேன். மாதம் மாதம் 8,000 ரூபா இவளுக்கு எதுக்கு தெண்டமா? அதுக்கு கூட ஒரு 10 ரூபா போட்டால் கூட ஒரு இஎம்ஐயை கட்டலாம். என் மகனும் அந்த ஐடியா தான் சொன்னேன், இந்த வீடை விற்றுட்டு புதுசாக ஒரு வீடு பிடிப்போம், எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா 12 ரூபா போட்டு நானும் சம்பாதிக்கிறேன், நீங்களும் யூடியூப்பில் உங்களுக்கும் வருது, யார் அவங்க அம்மாவை சுமியை உங்களுக்கும் வருது, அவரும் ஏதாவது கொடுப்பாரு, மூணையும் சேர்த்து போட்டு ஒரு வீடை வந்து சொந்தமாக ஒரு 3 பெட்ரூமோ இல்லை 2 பெட்ரூம் எக்ஸ்ட்ரா வச்சு வாங்கி கூட நம்ம போடுவோங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கு ஒத்து வரல. இப்போதைக்கு இவளுக்கு என்ன தேவை சுமிக்கு? என்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும். நான் அதனால தான் ஒரே குழப்பத்தில் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி நான் முடிவு எடுக்கலைன்னா இனிமேல் என்றைக்குமே எடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி சூர்யாக்கிட்டையும் போய் பேச போகிறேன். எப்பா எம்புட்டோ செலவு பண்ணுறோம், வக்கீலுக்கு கொடுக்குறோம், கோர்ட்டுக்கு கொடுக்குறோம், எவ்வளவோ செலவு பண்ணுறோம், காசு விரையமாலாம் நிறையா போயிருக்கு. எதோ பிரச்சனைனாலெல்லாம் காசை காலி பண்ணியிருக்கோம், கறி ஆக்கியிருக்கோம், நம்ம வாய் துடுக்குனாலெல்லாம் போயிருக்கு. அதை மாதிரி நினச்சிக்கிட்டு சரி போனதும் போகுது, இதுதானே ஒரு 40 ரூபா 50 ரூபா போகிறதுல ஒரு பிரச்சனை இல்லைப்பான்னு சொல்லி இவளை வந்து பேசி நான் மண்டையை கழுவணும். யாரை? சூர்யாவை. இல்லை நான் கொடுக்கவே மாட்டேன், அதெல்லாம் இல்லை, உன் பொண்டாட்டி நல்லவளா, போய் சுகைல்கிட்ட கேட்க சொல்லு, இல்லை வேறு ஏற்கனவே அவ கூட பழகுனவங்கிட்ட கேட்க சொல்லு, ஏன் 2 பிள்ளைங்க இருக்காங்கல்ல, எனக்கு யார் இருக்கா ஆதரவு, உன்னையவே நம்பி தானே நான் வந்திருக்கேன், பிள்ளைகளை கேட்க சொல்லு, பெரியவன்ட்ட கேட்க சொல்லு, சின்னவன்ட்ட கேட்க சொல்லு, இல்லையா கழுத்தில் போட்டிருக்காளே அந்த 3 பவுன் செயின் அதை போய் அடமானம் வச்சு அதில் போய் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லுன்னு சொல்லி இப்போ இவ பாருங்களேன் வரைஞ்சி கட்டிக்கிட்டு வருவா. இப்போ நான் எங்கிட்டு தலையை கொடுத்துட்டு எங்கிட்டு வெளியே எடுக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ நான் போகிறேன், இப்போ வீடு பார்க்க தான் போகிறேன். இப்போ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சூர்யா கிட்ட எந்த வார்த்தையும் நான் சொல்லலை. எப்பா நான் வந்து போயிட்டு வீடியோ போட்டு வந்துடுறேன், பப்புங்க வீட்டில் இருக்கட்டுப்பான்னு சொன்னேன். எதுக்கு பப்பை விட்டுட்டு போகிற, எப்பயும் விட்டுட்டு போக மாட்டியே, கூட தானே கூப்பிட்டு போவ, இன்றைக்கி என்ன புதுசாக விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி ஏற்கனவே காலையிலே கேட்டுட்டான். கேட்டதுக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. சரி வா பப்புன்னு அதையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து இங்கே உட்காந்து வீடியோ போட அப்போ தான் ஆரம்பிச்சே சுமிக்கிட்ட இருந்து போன் வந்துருச்சு, எப்போ வர்றீங்கன்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஏங்க ஒரு 40-50,000 ரூபா இதில் வந்து எனக்கு எதுவுமே கிடையாது, 2 பேருடைய நலன். சூர்யாவுக்கு சொந்த வீடு கட்டணும், அது அவளுடைய ஆசை. சுமிக்கு எல்லா காசையும் கொண்டு போய் இவகிட்டே கொடுக்குறாரு, நம்மளுக்கும் கொஞ்சம் வருமானம் வரட்டுமேங்கிறது அவளுடைய ஆசை. அதுக்காகவே இப்போ வந்து நான் வீடு பார்த்துருக்கேன், எனக்கு பணத்தை கொடு, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கலன்னு சொல்லி என்னை போட்டு நச்சரிக்கிறான். இப்போ 2 பேருக்கு நடுவில் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் தான் ஒரு ஐடியாவை கொடுங்க. இதுக்கு மேலே என்னால் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அங்கிட்டு பார்த்தா என் பொண்டாட்டிங்கிற ஒரு பாவமாகவும் இருக்குது. எம்புடு காசத்தை நம்ம இவளுக்கே வாரி வாரி இறைக்கிறோம். அவளுக்கும் சரி ஏதோ ஒன்று செய்யலாமே நினச்சா கூட எனக்கு மனசு இருக்குது செய்கிறதுக்கு, ஆனால் வழி இருந்தும் செய்ய முடியாத சூழ்நிலையில் சிக்கலில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு நயா பைசா கூட இவ கொடுக்குற மாதிரி தெரியலை. தினம் என் பேடிஎம் ஏடிஎம்மை பார்த்துட்டு இதை எதுக்கு செலவு பண்ண, அதை எதுக்கு செலவு பண்ண, நம்ம இதுக்கு கொடுக்கணும் அதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு என்னை அப்படியே நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்போ வரைக்கும் என் ஏடிஎம் கார்டையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டான். நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இப்போ நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஐடியா கொடுங்க. அவளுக்கு போய் வீடை வாங்கி அட்வான்ஸை போட்டு கொடுக்குறதா, இல்லை இவ விஷயத்தை முடிச்சு விட்டுட்டு இவளை கிளப்பி விடுறதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. எனக்கு ஒரு பக்கம் பார்த்தா சுமி பக்கம் தான் நியாயம் தெரியுது. சரி, இவ்வளவு தான் செலவு பண்ணிட்டோம், சூர்யா கொஞ்சம் அனுசரித்து போனாதான் என்ன, செலவோட செலவாக இதை பார்த்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறமாவது எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இதனால் இவளுக்கு காசு கொடுக்குறதுனாலையோ இவளே எல்லா காசையும் சூர்யாவே வச்சுக்கிறதுனாலையோ எனக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, நட்டமும் கிடையாது. எனக்கு வர வேண்டியது 3 வேளை சோறு. எங்கே இருக்கானா வீடியோ போடுறேன், வாய்க்கிலேயே கத்துறேன், அட்டைப்பூச்சி மாதிரி என்னுடைய ரத்தத்தை பூரா உறிஞ்சிட்டு உழைப்பெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ஏதோ 3 வேளை சோறை போடுறாங்க, அதில் என்னையே திட்டிக்கிறாங்க, புரோக்கரு வாடகை புருஷன்னு சொல்லி. இவ அந்த பக்கம் பார்த்தா அவளும் எனக்கு இப்போ அவளை பார்க்க தான் பாவமாக இருக்குது. இப்போ என் மைண்டு ஒரு பக்கமாக தான் போகுது. என்ன இருந்தாலும் நம்ம குடும்பம், என் பொண்டாட்டி, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமே. சரி, இப்போ இதுக்கே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாளே, நாளைக்கு என் மகனுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வச்சா அவனுக்கு ஏதாவது இப்போ மண்டபம் பிடிக்கணும், பத்திரிக்கை அடிக்கணும், பிரியாணி போடணும், அவனுக்கு ஒரு வேலை வெட்டியை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணணும், ஏதோ வர்ற பொண்ணுக்கு நம்ம கையாலே ஒரு அவங்களும் நகை போட்டு விட்டாலும் நகை போடுறாங்களோ போடலையோ, வர்ற பொண்ணுக்கு நம்மளும் ஒரு 5 பவுனில் 10 பவுனில் ஏதோ நகையை செஞ்சு போட்டு கூப்பிட்டு வரணும். பல விஷயங்கள் எனக்குள்ளே ஓடுது. இதுக்கே ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸுக்கே இவ்வளோ பிரச்சனை ஓடுனா நாளைக்கு என் அச்சு பிள்ளையோட கல்யாணத்துக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற யோசிச்சா எனக்கு அப்படியே மைண்டு பூரா அப்படியே கிறுகிறுன்னு வருது. அதுக்கு தான் இவளுக்கு செட்டில் பண்ணிவிட்டு இவளை பற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா முழுசாக என் குடும்பத்தோட இன்வால்மெண்ட் ஆகி வேலையை பார்க்கலாங்கிறது என்னோட எண்ணம். சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது ஆண்டவன் கையில் இருக்குது. இன்றைக்கி என்னென்ன பாடுபடுத்த போகிறாங்களோ, இப்போ 2 பேரும் சேர்ந்து என்னை ஆட்டி வச்சு கூத்து பார்க்க போகிறாங்க. பார்ப்பேன், எதுவும் ஆகலைன்னா செல்லை சுவிட்சாக பண்ணிவிட்டு எங்கிட்டாவது தலை தெறிக்க ஓட போகிறேன், என்னை யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு போக போகிறேன். இதுதான் நடக்க போகுது. இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு தவறான முடிவை வேற ஆள் எடுக்கிறதுக்குள்ளே, அதாவது சுமி நான் வரல, சம்பளம் தரல, அது இல்லைன்னா அவள் ஏற்கனவே என்னை போட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் என்ன பண்ண போகிறேன், ஒன்று ஸ்டேஷனுக்கு போவேன், இல்லைன்னா நானே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேங்கிற மாதிரி அவள் போகிறான். இவங்க நீங்கள் 2 பேரும் நல்லா இருங்க, நான் வேணால் எதையாவது ஒன்று பண்ணிவிட்டு போய் சேர்றேன்னு சொல்லிட்டு நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் தான் உண்டு. ஏன்னா தினம் மன உளைச்சல்லே வாழ்கிறதுக்கு என்னால் முடியலை. 24 மணி நேரமும் போட்டுக்கிட்டு இல்லை எது எப்போ நடக்கும், இவன் நம்மளுக்கு அனுசரித்து போவாளா, அவன் நம்மளுக்கு வந்து சரின்ட்டு இறக்கம் பார்ப்பாளா நம்ம பொண்டாட்டி விஷயத்தில் அப்படின்னு சொல்லி என் மைண்டு பல பக்கமும் டைவெர்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரே முடிவு, நான் போகிறேன் வீடு பார்க்குறதுக்கு, அமைஞ்சா சூர்யா கிட்ட தான் ஏதோ கேட்டு கெஞ்சி கூத்தாடி பணத்தை வாங்குற உண்டான வழியை பார்க்குறேன். அனுசரித்து போனால் பல வருஷம் வாழலாம். இப்படியே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தால் சில நூறு மாதம் கூட வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் உடல்நிலையும் 2 பேரும் யோசிக்கணும். ஏன்னா எனக்கு ஏற்கனவே உடம்புல ஏகப்பட்ட வியாதி, மனவியாதி இதோட சேர்ந்துச்சுன்னு வைங்களேன். உங்களுக்கு பண வியாதி, எனக்கு மனவியாதி, மன உளைச்சல். இதில் எல்லாம் இருந்து நான் வெளியே வரணும்னா சில சில விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் 2 பேருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். போனால் போகுது, சரி ஒரு 40-50 ரூபா தானேன்னு சொல்லி இவ விட்டு கொடுக்கணும். அவளும் சரி ரைட்டு நம்ம இருக்கிற இடத்துல இருப்போம், அவர் தான் நம்மளுக்கு சொந்தமாக வீடு வாங்கி தரேங்கிறாருன்னு சொல்லி அவள் விட்டு கொடுக்கணும். யார்? சுமி.
ரெண்டு பேருமே வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு சொல்லி என்னை ஆளுக்கு ஒரு பக்கம் குரங்கு அப்பத்தை பிச்சை கதையை என்னைய போட்டு பிச்சை எடுத்துடாதீங்க, சரியா? இப்போ குரங்கு கையில் கிடைச்ச மாலை மாதிரி நான் தான் இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை குரங்காட்டம் ஆட்டுறீங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை மக்களே. நீங்கள் தான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இதை முடிச்சு விடுங்க. கமெண்டில் போடுங்க ஏதாவது. நான் அந்த ஐடியா அப்படியாவது ஏதாவது செய்யலாமான்னு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? பாய்.